அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பட்டதாரி ஆசிரியருக்கான நேரடி நியமன தேர்வு நடந்து முடிஞ்சு அதுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு வாரமாக வெளியிட்டுருக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டாக பொறுமையாக வெளியிட்டுருக்குறாங்க. இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் பார்த்திங்கன்னா பல குழப்பங்கள் இருக்குது. வெளியிட்ட சப்ஜெக்ட்டுக்கு திரும்ப வந்து revised result provisional selection list அப்படின்னு வெளியிடுறாங்க. இது பயங்கரமாக குழப்பமாக இருக்குது. ஸோ இப்போ மேக்ஸுக்கும் ரிவைஸ்டு வந்திருக்கு, ஜாகிரபிக்கு வந்திருக்கு, ஹிஸ்ட்ரிக்கு வந்திருக்கு. போதாக வரைக்கும் இன்றைக்கி இங்கிலீஷ்லேயும் குழப்பமாக இருக்குது அப்படின்ட்டு இங்கிலீஷ்லேயும் இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிவைஸ்டு விட்டுருக்காங்க. அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது கூட நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க, இங்கிலீஷில் என்ன அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு விட்ட ப்ரொவிஷனல் லிஸ்ட்டுக்கும் ரெண்டாவதாக விட்ட ரிவைஸ்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். இந்த குழப்பம் இதோட தெரிஞ்சிச்சா அதில் என்ன நடக்குமான்னு தெரியல, வரக்கூடிய அர்த்தத்தை லிஸ்ட்லேயும் வெளியே வருமான்னு தெரியல. சரி வாங்க, அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ம் இப்போ நமக்கே தெரியும் அந்த ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று அப்படின்றது phase one, phase two, phase three அப்படி லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒனில் பாட்னி சுவாலஜி வெளியிட்டாங்க. இது வரைக்கும் அதில் எந்த குழப்பமும் வரல. இனியும் வருமானு வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ எப்போ வேணாலும் வரலாம், வராமலும் இருக்கலாம். பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் தேர்டாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூவில் மேக்ஸ் வெளியிட்டிருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாந்தேதி மேக்ஸ் வெளியிட்டுட்டு அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி ரிவைஸ்டு லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா கெமிஸ்ட்ரி விட்டுருந்தாங்க. கெமிஸ்ட்ரியில் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஃபிசிக்ஸ் விட்டாங்க, அதுலேயும் இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை, இது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணாந்தேதி இங்கிலீஷ் வெளியிட்டிருந்தாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் ஜாகிரபி வெளியிட்டு அடுத்து ரெண்டே நாளில் ஜாகிரபியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிவைஸ் லிஸ்ட் வெளியிட்டாங்க. இருபத்தி மூணில் ஜாகிரபி லிஸ்ட் வெளியிட்டு திரும்ப இருபத்தஞ்சில் ஒரு ரிவைஸ் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி அஞ்சாந்தேதி ஹிஸ்ட்ரி வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் மறுநாளே பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ரிவைஸ் லிஸ்ட் அப்படின்ட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாந்தேதி இன்றைக்கி தமிழ் வரும் அப்படின்னு அவரோட எல்லாம் எதிர்பார்த்துருந்தோம். பட் தமிழ் வெளியிடறதுக்கு அவங்க இன்னும் தயாராக இல்லை போல, அதிலே குழப்பமாக இருக்கான்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் எதிர்பார்த்துக்கு போல இங்கிலீஷில் ரிவைஸில் வெளி லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. அதில் எதோ குழப்பமாக இருக்கானு தெரியல. சரிங்களா. இதான் இன்றைக்கி வெளியிட்டக்கூடிய அந்த இங்கிலீஷ் லிஸ்ட்டு. அதில் என்ன ரிவைஸ் ஆகிருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ இன்னைய டேட்டில் வெளியிட்ட அந்த ரிவைஸ் லிஸ்ட்டை வந்து மெரிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க, இருபத்தி ஆறாந்தேதி வெளியிட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஆர்பி இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கரெக்ஷன் இருக்குது. அந்த ஏற்கனவே வெளியிட்ட லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கரெக்ஷன் இருக்குன்ட்டு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எப்போ தான் முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை ஃபஸ்ட்டு மேக்ஸில் வெளியிடும்போது இந்த டைப்பிக்கல் எரர் அப்படின்னு சொன்னாங்க. கம்யூனல் டர்னில் டைப்பிக்கல் எரர் இருக்கிறதால திரும்ப ரிவைஸ் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எதுக்குமே அந்த மாதிரி சொல்லலை. திடீர்னு ரிவைஸ் லிஸ்ட்னு வெளியிட்டிருக்கிறாங்க, அதான் ஃபைனல் அப்படின்னு கீழே கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண ரிசல்ட்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு ரிவைஸ் லிஸ்ட்டாக ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. சரி, இப்போ இங்கிலீஷில் என்ன அந்த ரிவைஸ் லிஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். சரி பாருங்கள், இதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் இங்கிலீஷில்.
இதில் ஒரே ஒரு மாற்றம் தான் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியல் நம்பர் டூ not சிக்ஸை நோட் பண்ணிங்க. பழைய லிஸ்ட்டுக்கும் புது லிஸ்ட்டுக்கும் அது மட்டும்தான் சேஞ்சஸ்ஸு. பழைய லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பழைய லிஸ்ட்டு ப்ரொவிஷன் செலெக்ஷன் இங்கிலீஷில் ஓல்டு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா G Anandhi serial number two nought சிக்ஸில் ஜி ஆனந்தி அப்படின்ற கேண்டிடேட் இருப்பாங்க. அவங்க எம்பிசி டிஎன்சி கேட்டகரி. மார்க் பார்த்தீங்கன்னா one nought six. TET pass பண்ணதுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு மார்க்கு. அவங்க என்ன கேட்டகரியில் செலக்ட் ஆயிருங்க அப்படின்னாக்கா M B C D N C Tamil medium star கொடுத்துருக்காங்க பாருங்கள். எம்பிசி டிஎன்சி தமிழ் மீடியம் அப்படின்னு ஸ்டார்னு கொடுத்துருக்காங்க. சென்னை கார்பரேட் ஸ்கூலில் அந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஆனந்தின்ற serial number two nought six அப்படின்ற அந்த ஆனந்தி அப்படின்ற கேண்டிடேட் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸ் இருக்கிறாங்க. ரிவைஸ் லிஸ்ட்டில் அவங்க நேம் கிடையாது. அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு இங்கே சேஞ்ச் ஆகிருக்குது இப்போ அனலைஸ் பண்ணி பார்த்ததில். அதுக்கு பதிலாக வேறு கஜலட்சுமி அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டை வந்து ரிவைஸ் லிஸ்ட்டில் நேம் சேர்த்துருக்குறாங்க. இந்த நேமை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து டூ not six. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படியே பார்த்துங்க. முந்நூற்றி பதினெட்டு அங்கே பாருங்கள். முந்நூற்றி பதினெட்டில் இங்கே அழகிரின்னு இருக்காங்க. இது வந்து ஃபை அந்த ஃபஸ்ட்டு வெளியிட்ட லிஸ்ட்டு. இந்த ரெண்டு ஞாபகம் வச்சிங்க. இப்போ அப்படியே அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ப்ரொவிஷன் செலெக்ஷனில் ரிவைஸ் லிஸ்ட்டு. இந்த ரிவைஸ் லிஸ்ட்டில் டூ not six பாருங்கள். யார் இருக்கான்னு பாருங்கள், கீதான் இருக்காங்க. ஸோ டூ not five வந்து பிரியா, டூ not six வந்து கீதா. இதே அந்த ஃபஸ்ட்டு விட்ட லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா டூ not five Priya கரெக்டாக இருக்குது. Two nought six Anandhi, but two nought seven தான் கீதான் இருக்குது. இப்போ அந்த டூ not சிக்ஸை வந்து ஆனந்தின்றது ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி, அதுக்கு போல் யாரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, எந்த நேம் வந்திருக்கு, ஒரு நேமை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு நேம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அந்த நேம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிவைஸ்டு லிஸ்ட்டில் முந்நூற்றி பதினெட்டு. இது பாருங்கள், மேலே கொடுத்துருக்க மாதிரி ரிவைஸ் லிஸ்ட்டு. இன்றைக்கி வெளியே வந்த லிஸ்ட்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சீரியல் நம்பர் முந்நூற்றி பதினெட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கஜலட்சுமி. சரிங்களா? கஜலட்சுமி அப்படின்ற ஒரு கேண்டிடேட் வந்து இதில் வந்து சேர்த்துருக்குறாங்க ரிவைஸ் லிஸ்ட்டில். ஸோ அவங்க வந்து எஸ்சி கம்யூனிட்டியில் வராங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தொம்பது mark written test mark, TET pass mark மூணு மார்க்கு, ப்ளஸ் தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு. என்ன கேட்டகரியில் அவங்க செலக்ட் ஆயிருக்குன்னா S C Tamil medium second grade teacher S G T, directorate of school education. So இந்த சீரியல் நம்பர் முந்நூற்றி எட்டு வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு ரிவைஸ் லிஸ்ட்டில். ஏற்கனவே இருந்த அந்த சீரியல் நம்பர் இரநூத்தி ஆறு பார்த்தீங்கன்னாக்கா ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனந்தின்ற கேண்டிடேட் ரிமூவ் ஆயிருக்காங்க, இவங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு சின்ன குழப்பம், அந்த ரிவைஸ் லிஸ்ட்டுக்கும் ஃபைனல் லிஸ்ட்டுக்கும் மெரிட் லிஸ்ட்டுக்கும் உள்ள ஒரு மாறுபாடு. சரிங்களா? இப்போ இதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கேண்டிடேட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஸோ இது மட்டுமா என்ன ரிமூவல் அந்த குழப்பம்லாம் நீடிக்குமான்னு தெரியல. இப்போதைக்கு இந்த ரிவைஸ் லிஸ்ட்டு இது ஒரு மாற்றம் தான் என் கணக்கு தெரிஞ்சிச்சு சர்ச் பண்ணி பார்த்ததில். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து ரிவைஸ் லிஸ்ட்டில் ஒரு மாற்றம் தெரிஞ்சு அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைய இடத்த வந்து ஸ்டார் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னே என்ன புரிஞ்சிக்க முடியல. இப்போ M B C D N C T Tamil medium ஸ்டார்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே எஸ்சி தமிழ் மீடியம் ஸ்டார்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்டாருக்கான ஒரு விளக்கம் வந்து கீழே எங்கேயுமே கொடுக்கல. மேலே கீழே அந்த ஸ்டார் என்ன அப்படின்றது எங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ப்ரொவிஷன் லிஸ்ட்டுமே மென்ஷன் பண்ணலை. சரி, அதை பற்றி யாராவது தெரிஞ்சாலும் அந்த கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை தவிர வேறு ஏதாவது இங்கிலீஷில் ரிவைஸ்டு ஆகிருக்கா, உங்களுக்கு ஏதாவது இதில் விஷயங்கள் தெரிஞ்சு அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இங்கிலீஷில். ஸோ இந்த குழப்பம் என்ன எது வரைக்கும் தெரியல. இன்னும் தமிழ் லிஸ்ட்டு வெளியிடலை. அதில் என்ன எவ்வளோ குழப்பங்கள் வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதில் மற்றபடி அந்த வித்துஹெல்டு இன்எலிஜிபிள் கேண்டிடேட்டில் அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது மெயினாக சொல்லி ஆகணும் சரிங்களா. வித்துஹெல்டு கேண்டிடேட்லேயும் இன்எலிஜிபிள் கேண்டிடேட்லேயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த லிஸ்ட்டில் மட்டும்தான் மாற்றமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அந்த லிஸ்ட்டில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த uninvited candidate department of school எஜுகேஷனில் சென்னை கார்பரேஷனில் இருந்தாங்க. இங்கே முந்நூற்றி பன்னெண்டு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து டேரெக்டாக வெறும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னென்னே தெரில, பார்த்தா தான் தெரியும், வெயிட் பண்ணால் தான் தெரியும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ரிவைஸ் தெரிஞ்சு அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுங்கள். இப்போ நாளைக்கு இப்போ தமிழ் சே லிஸ்ட்டு வெளியிடணும்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்ப்போம், நாளைக்கு தமிழ் லிஸ்ட்டு வெளியே வந்துச்சுனாக்கா அதை பற்றின ஒரு வீடியோவும் அதை பற்றின கட் ஆஃப் மார்க்கும் ஃபுல்லாக டீட்டெயில்டாக போடுவோம். Okay friends, thank you, thank you to all.